ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குலதேவதா துணை கொண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆகஸ்ட் மாதத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் இருக்க, அடுத்ததாக கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, சனி வந்து வக்கரம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முழுமையாக இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு 12 ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், இது மாறாது, இந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ், என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதில் முக்கியமான சில பரிகாரங்களோடு சில ஸ்லோகங்களோடு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வராங்க, அப்போ தான் உங்களுடைய சந்தேகங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதை அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிக்குமே இது பொதுவான பலன்கள். இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், மேஷ ராசின்னு இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு இந்த பொது பலன்களே எல்லாருக்கும் பொருந்தின மாதிரி இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய நேர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, நேர்லேயே எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் இருந்து நேரடியாக வந்து சுவாமி நீங்கள் சொன்ன அப்போல நீ எனக்கே சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு மாறி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஒரு சார் சுவாமி நான் இந்த டைமில் நான் உங்ககிட்ட வீடியோ காலில் பேசுகிறேன், நார்மல் காலில் உங்ககிட்ட பேசுகிறேன், ஸோ நான் இதெல்லாம் நான் என் ஜாதகப்படி நான் கேட்க விரும்புகிறேன், எதிர்கால வாழ்க்கை இதுக்கு அடுத்து வரக்கூடிய 2026, 27, 28 எனக்கு எப்படி இருக்கும், நான் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும், என்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், உத்தியோகம், என்னுடைய சொந்த தொழில் எல்லாமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க, கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசி, அதே போல் ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான முதல் 3 விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம், பதவி, புகழ். இது மூணுமே உங்களுக்கு ஒருங்கிணைந்து நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஒன்று. ரெண்டாவது, நம்பியவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். இந்த விஷயத்தை இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். நான் இந்த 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 மாதிரி விஷயங்கள் இனி நமக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கான சில சூழ்நிலைகள், இவங்களுக்கான இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் வேலை. நமக்கு வேலை இருந்தால் தான் அடுத்தடுத்த சில விஷயங்கள். அந்த வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது மாற்றம் தேவையாக தெரியும். பணி மாற்றம் யோகம் உங்களுக்கு. அதாவது ஒரு பணி மாறணும் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ நான் ஒரு வேலை மாறணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வேலை மாறுங்க, கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் தேவையாக தெரியும். ஏன் இப்போ நம்ம மாறினா நல்லா இருக்குமே, இப்போ மாறலாமா, மாறினா நமக்கு டைம் நல்லா இருக்குமா, நமக்கு இப்போ இந்த ஒரு மாற்றம் நமக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்து உங்களுடைய சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கும் போது மன அமைதி தேவை. குடும்பத்தில் மன அமைதி இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்க வேண்டும். ஈகோ இருக்கக்கூடாது. சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இல்லாத மூணாவது மனுஷன் தலையிடுவாங்க. தேவையில்லாத மூணாவது மனுஷர்கள் தலையிட்டு அதனால சில சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் சில விஷயங்களை கொண்டு போகணும். சரிங்களா? குடும்பம்னா அப்படிதான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் காதல் சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்ன உறவு மீது அதிக ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், சில நேரத்தில் தன்னுடைய ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து சில விஷயங்கள்லாம் இருக்கும். சில நேரத்தில் அவப்பயனும் வரும், கவனமாக இருக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் நடந்து திருமணம் சம்பந்தப்பட்டது நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற விஷயங்கள் நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. அடுத்ததாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது கடன் சம்பந்தமான சிக்கல்கள் நிறையா வரலாம். தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா கடன் சம்பந்தமான சிக்கல்கள் நிறையா வரலாம். சாநேரம்னா முளைஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சா 20 ரூபா செலவு ஒரு சமயத்தில். தொழில் சம்பந்தப்பட்டதுன்னா அகலக்கால் வைக்காம செஞ்ச சொந்த தொழிலாக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்கள் செய்கிறதுல கரெக்டாக செஞ்சுட்டு போங்க. கூட்டு சேரலாமா சேர வேண்டாமா, எப்படி செய்யலாம், யார்கிட்ட சொல்லணும், என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத பார்த்து செஞ்சுட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய தொழிலை நீங்கள் அபிவிருத்தியாக நல்லா வர முடியும். சாதாரணமாக இருக்கிறவன் நல்ல ஒரு பெரிய ஆளாக வரான்னா அவன் தொழிலில் நிறையா, அவன் தொழிலை அவன் தான் முதலாளி, அவன் தான் அந்த தொழிலை அதாவது தெய்வ பக்தியோட பேராசை இல்லாமல் சிறப்பாக நமக்கு இன்னைக்கு வருமானம் நமக்கு நல்லபடியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்களை கொண்டு போனாங்கன்னு அந்த விஷயம் நல்லா இருக்கும். குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து உங்களுடைய சொந்த தொழிலை தொடங்கவும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான விவாதங்கள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான விவாதங்கள், தேவையில்லாத சில வாக்குவாதங்கள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சில எழுந்து மறையக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு நீண்ட காலமாக வர வேண்டிய சொத்துக்கள் வரும். பூர்வீக சொத்துக்கள் கை கொடுக்கும். சில பேருக்கு பூர்வீகமான இடத்தை வித்துட்டு வேற இடத்துல இடம் வாங்கி வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு பூர்வீக இடத்துல வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமும் அமையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு சம்பந்தமான பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடியும். ஒரு கேஸ் நடக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்கிறது, ஒரு விவாகரத்து கேஸ் நடக்குது, ஏதோ ஒரு கேஸில் மாட்டின்னு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது மூலமாக சுமூகமாக பேசி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் முடிவுக்கான வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அப்படின்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். யோகா பயிற்சி செய்யவும். மாணவ மாணவிகள் கண்டிப்பாக யோகா பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் குழந்தைகளுக்கு, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 10th +1 +2லாம் கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் படிக்கிறதுல கொஞ்சம் நிறையா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதே போல் கர்மாவும் அப்படிதான். மன அழுத்தத்தை சரி செய்ய நீங்கள் பரிகார பூஜை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போல் அஜீரண கோளாறு நிறையா ஏற்படும். அஜீரண கோளாறு இருக்கும். வயிறு சம்பந்தமான வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான சில விஷயங்கள்லாம், அஜீரண கோளாறு, வாயு சம்பந்தமான கோளாறுகள், கிட்னி சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், மூட்டு வலி, குதிகால் வலி, முதுகு வலி, இது எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாசத்துல வச்சு செய்யும். ஸோ கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட எண்கள் 5, தவிர்க்க வேண்டிய எண்கள் 2. அதிர்ஷ்டமான கடவுள் சக்கரத்தாழ்வார் பெருமாள், ரொம்ப விசேஷமான கடவுள், சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கும்போது நல்ல உறவுகள் வந்து சேரும். நெகட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கும்போது நிறைய குழப்பங்கள் நிறைய இருக்கும். எதை செய்யறது எதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் நிறையா இருக்கும். ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தோடு செயல்படவும். நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வேலையில் அலட்சியம் காட்டுறீங்க. உங்கள் வேலையில் அலட்சியம் காட்டாமல் கொஞ்சம் ஸ்திரமாக பார்த்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பண்ணுங்கள். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அடையும். ஷேர் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரம், எச்சரிக்கையோடு இருக்கணும். வார வாரம் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ஆகஸ்ட் மாதம் சொல்லியிருக்கேன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பெண்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக வண்டி வாகனங்களில் வெளியில் போகிறது வர்றது, கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், சீட்டு பணம், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில முக்கிய பொறுப்புகள், இதிலெல்லாம் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிறு குறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் சம்மந்தப்பட்டவர்கள், இதில் எல்லாத்திலும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்தால் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலையில் வரலாம். அதே போல் உங்களுடைய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன மாதிரியான சில பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோவிலுக்கு போங்க. எந்த பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணு, வரதராஜ பெருமாள் மாதிரி ஏதாவது பெருமாள் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி துளசி தீர்த்தம் வாங்கிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றி துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. நீங்கள் வழிபாடு சக்கரத்தாழ்வார் இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஓம் நமோ நாராயணாய நமஹா, ஓம் நமோ நாராயணாய நமஹா, ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்லி 27 முறை காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் சொல்லுங்கள். விடாமல் சொல்லுங்கள். காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். அதே போல் சாயங்காலமும் விளக்கேற்றினதுக்கு அப்புறமா சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய நமஹா. உங்களுடைய ரிஷபராசியை மனசை நினச்சி குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி சொல்லுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். வாழ்க வளமுடன்.